இங்கே ஒரு நாற்பது கடை வரும்போது பாதி கடை வந்துட்டு திரும்பி பாதி கடை எல்லாம் ரோடுக்குள்ளே போயிட்டாங்க ரோடுக்குள்ளே என்ன பண்ணுறாங்க நேற்று ஒரு நிகழ்ச்சியாச்சு லேண்ட் ஆட்ரு சுச்சுவேஷனா சரி நானும் சரி ஏதோ பத்து பேர் பழிக்கிற இடம்ன்ட்டு நானு பொழிக்கட்டுன்ற ஒரு நல்ல எண்ணத்தோடு நான் பண்ணது வந்து பூக்கடை வாங்கணும்னால வரவே முடியாது அந்த அளவுக்கு அங்கே யாருமே நிக்க முடியுது நெரிசல் இருக்கு தயவு செய்து எல்லா அட்மினிஸ்ட்ரேஷனை தாழ்மையோட கேட்டுட்டு இது வந்து இதுக்கு ஒரு தீர்வு பண்ணுங்க எல்லாருமே ஹைவேஸ் எல்லாருமே சேர்ந்து இதுக்கு ஒரு ஒரு ஒட்டுமொத்தமான ஒரு தீர்வு வந்து கண்டுபிடி பூக்கடை வியாபாரிங்க எல்லாருமே ஏலப்பட்டவங்க இப்போ ஒரு பிரச்சனை நடந்திருக்கு ஒரு பிரச்சனைக்காக ஒரு தீர்வு வந்திருக்கு இந்த தீர்வு உள்ளே வந்திருக்கு திரும்பி இவங்க வந்து போய் ஏதாச்சும் பிரச்சனை பண்ணாங்கன்னா லாண்டாட யாரு பொறுப்பு இதுக்கு சார் மேம்பாலத்து கடையில் மழை கடைங்கள்லாம் எடுத்து எடுக்க வச்சதுனால வந்து நாங்கள் வந்து அண்ணா ஜெய்சங்கர் அண்ணா உங்ககிட்ட போயிட்டு ஆனால் நம்மளுக்கு இந்த மாதிரி இருக்கு நம்மளுக்கு உங்கள் பில்டிங்கில் கொஞ்சம் ரெடி பண்ணி கொடுங்க உங்களுக்கு உங்களுடைய சப்போர்ட் நம்மளுக்கு தேவை இந்த நிறைய பேர் ஏழை பல மக்கள் இருக்காங்க அவங்களுக்கு உங்களுடைய உதவி தேவை அண்ட் போய் நாங்கள் அவங்கக்கிட்ட ஒரு ரிக்வெஸ்ட்டாக கேட்டு இவ்வளோ மட்டும் நம்மளுக்கு ஒரு மார்க்கெட் பண்ணி கொடுத்துருக்காங்க திருப்பி என்ன ஆகுதுன்னா மார்க்கெட்டை ஃபஸ்ட்டு எல்லாம் வெளியில் விடமாட்டான் அண்ட் சொல்லி எடுக்க வச்சுருந்ததுனால்தான் நாங்கள் இதை ஏதோ அவர்கிட்ட போய் கையில் காலில் விழுந்து நம்ம எதோ ஒன்று பண்ணோம் இல்லை இருக்கிற கடைகள்லாம் என்ன பண்ணுறாங்க நம்மளுக்கு உள்ள வியாபார ஆகத்தில் திருப்பி வெளியில் போகிறான்னு போடுறாங்க அவங்களுக்கும் பாதிப்புப்படுது நாங்கள் எங்களுக்கும் பாதிக்கப்படுது இது வந்து வெளியில் வைக்கிறதுனால வந்து டிராஃபிக் ப்ராப்ளமு அதுக்கப்புறம் மக்கள் நடமாடுறது ப்ராப்ளமு அதுக்கப்புறம் நம்மளுக்கு இந்த கடைக்காரங்களுக்கு நாற்பது கடைக்காரர்களுக்கு ப்ராப்ளம் வெளியிலேருந்து ராயகோட்டா இந்த பாகலூர் இங்கே அத்திபலி அங்கேருந்து வந்து விற்கிறவங்க தான் இங்கே அதிகம் மேம்பாலத்து கடையில் இது பண்ணுறதாங்க இப்போ வந்து இங்கே நம்ம டிச் இந்த இது முன்னாடி மேம்பாலத்து இதில் பண்ணுறாங்க கிளியர் பண்ணி கொடுக்கணும்னு தாழ்மையாக எல்லாரையும் கேட்டுக்கொடுவோம் ஆனால் நாங்கள்லாம் வந்து மேம்பாலத்து கடையில் கடு வச்சுருந்தோங்க கடு வைக்கும் போது அவங்க முப்பாட்டுக்காரர் ரெண்டு மூணு மாதம் சொல்லி வந்தாங்க எடுங்க எடுங்கன்னு சொல்லி வந்தாங்க நாங்களும் எடுக்காமல் இருந்தோங்க அப்போ என்ன பண்ணாங்கன்னா ஒரு நாள் ஒரு திடீர்னு வந்து எல்லாம் கமிஷனர் பொருள் வந்துவிட்டாங்க வந்து எங்கள் எல்லோரும் வந்து இங்கே எல்லாம் இடித்து அதில் என்னென்ன பொருள்ச்சி பூவிஞ்சி எல்லாமே இப்படியே இருந்துச்சு எல்லாம் இடித்து தூள் பண்ணிவிட்டு போயிட்டாங்க இடம் இருக்குது நானே என்ன சொன்னேன்னா இங்கே காலி கொஞ்சம் இடச்சி அந்த இடத்துல ஒரு பத்து பேர் கடிக்கணும் ஆகிட்டுடேன் சும்மா வீட்டில் உக்காந்துக்கிறேங்க பிள்ளைங்களே கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு நான் சொன்னேன் அதனால என்ன பண்ணாங்க அவங்க வந்து இங்கே இப்போ கேட்டாங்க அவங்க ஏதோ பெரிய மனசு பண்ணி கொடுத்தாங்க எல்லாருக்கும் இடம் இது இப்போ வந்து இந்த ரோடு கடை தான் ி கார்டு அவங்க எல்லாம் இங்க வச்சீங்கன்னா நாங்க அங்கே போறோம்